ரசம் தானே ரசத்துல என்ன பெரிய அதிசயம் இருக்கு அப்படின்லாம் நினைக்க கூடாது நல்ல ரசம் வைக்க கத்துக்கிட்டாலே வாழ்நாள்ல பாதி நாள் ஈஸியா ஓடிடும் கஷ்ட காலங்கள்ல இந்த ரசம் தான் கை கொடுக்கும் ஒரு எலுமிச்சை அளவு புளிய கரைச்சி ஊத்திக்கலாம் ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு ஸ்பூன் சீரகம் கொஞ்சம் கொர குறைப்பா அரைச்சி எடுத்துக்கலாம் பத்து பல்லு பூண்டு ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் நல்லா தட்டி எடுத்துக்கலாம் கரைச்சு வச்ச அந்த புளியோட சேர்த்து ஒரே ஒரு பழுத்த தக்காளி பழம் கொஞ்சமா கருவேப்பிள்ளை கொஞ்சமா கொத்தமல்லி கொஞ்சமா உப்பு மஞ்சள் தூள் நம்ம போட்ட தக்காளி உருவமே தெரியக்கூடாது அந்த அளவுக்கு கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டு கரைச்சிக்கோங்க உப்பு புளிப்பெல்லாம் பாத்துக்கோங்க தண்ணி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படியே அது சிம்ல இருக்கட்டும் ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் அரை ஸ்பூன் நெய் கடுகு போட்டு நல்லா காய்ந்த காய்ந்தமிளகாய் கருவேப்பிள்ளை பெருங்காயம் நல்லா பொறிஞ்சோன ரெடியா அப்படியே வச்சுக்கோங்க ரசம் பண்றதுக்கு செலட்டி ரசம் எப்போதும் லோ தான் குக் பண்ணனும் ரசம் கொதிக்க கூடாது தான் வரணும் கரண்டி வச்சு கிண்ட கூடாது அப்ப பொங்காது கொதிக்க ஆரம்பிச்சிரும் ரசம் இப்படி பொங்கி வந்தோன்னா பண்ணிட்டு தாளிப்ப சேர்த்துருங்க நான் பிரியாணியே அசால்ட்டா பண்ணிடுவேன் ரசம் தான் கொஞ்சம் நல்லா வைக்க தெரியாதுங்கிற கமெண்ட் போட்டு லைக் தட்டு